எப்பா இவன்ட்டு தப்பிச்சு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அப்பா மூச்சு வாங்குதே, ஊந்து வாரி எடுத்துட்டு வந்தாலும் மூச்சு மகரெல்லாம் பேந்து போச்சே. ஆமா லட்சுமி, என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே மூச்சு வாங்குதே. உமா இருக்கியாடி? இருக்கங்கா, கண்ணு தான் தெரியல, ஒரு பக்கமா அடிபட்டுருச்சு. ஐயோ அம்மா, ஐயோ அக்கா எங்க சிட்டு வியல சொல்லிங்க காணோம். ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு ஒரு மாதிரி வருது. அவ புருஷனுக்கு என்ன பதில் சொல்றது, இவ புருஷனுக்கு என்ன பதில் சொல்றது? ஐயோ மாட்டிக்கிட்டு பெண்ணல்ல. ஏக்கா அதுக்கு எங்க லட்சுமி அக்கா நீ இப்போ இந்த மாதிரி ஆடுற? இருக்கா இருக்கா இருக்கா? இல்லடி நினைச்சா பயமா இருக்கு. அவங்க யாருக்கும் பதில் சொல்ல முடியாதேடி, நம்ம கூட தானே இருந்தா திடீர்னு காணாம நம்மள தானே கேட்பாங்க. ஆமா லட்சுமி சொல்றது உண்மைதான், நம்ம கூட தானே இருந்தா அப்பதானே காணாம போயிட்டா அப்ப என்ன பண்றதுடி? அது உண்மைதான். கைப்ப எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது? அவன் எங்க கத்துக்கிட்டு போயிருப்பான்? அவங்க பாழடைஞ்ச ரூமு மாரி ஒன்று இருக்கும், அங்கே தான் தூக்கிட்டு போய் வச்சிருப்பான். அங்கே தான் இட்டுட்டு போவான்னு சொல்லுவாங்க ஊரில் எல்லாரும். அவங்க கடத்தினா அதுக்கப்புறம் தான் அவன் வேறு இடத்துக்கு இட்டுட்டு போவானா. அந்த இடத்துக்கு எங்கன்னு யாரும் கண்டுபிடிச்சது இல்லைன்றாங்க. நம்ம எதுக்கும் அந்த பில்டிங்கில் போய் பார்க்க போமாடி? ஐயோ அக்கா வாங்க போவோம், எனக்கு வேற ஒரு மாதிரி வருது. லட்சுமி அக்கா நீங்கள் அப்படி மட்டும் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் உங்களை பார்த்தா. சரிடி நான் பண்ணல விடு, எனக்கு ஏன் பயம்? அவ புருஷனுக்கு என்ன பதில் சொல்கிறது, அவன் மாமியாருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்றது நினச்சாதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அக்கா அப்படி பண்ணாதீங்க அக்கா, எனக்கு பயமாக இருக்கு. இவ ஒருத்தி வாங்கடி போவோம். சரி வாங்க போய் தேடுவோம் அந்த பக்கமா. சரி வாங்க போவோம்.
இன்னைக்கு நம்ம ஆராய்ச்சிக்கு ரெண்டு பொம்பளை அழுவ கிடச்சிருச்சு. பொம்பளைங்களை வச்சு நம்ம ரோபோ ஆராய்ச்சிக்கு யூஸ் பண்ணிக்கணும். கட்டிட்டு போட்டு வந்திருக்கோம், அங்கே தான் உட்காந்துருப்பாளுவோம். அதுக்குள்ளே நம்ம சிஸ்டமில் என்னென்ன ஒர்க் இருக்குன்னு வந்து பார்த்தோம். ஏன்னா அவளுங்களை ரோபோ ட்ரெஸ்லாம் இது பண்ண வைக்கணும், ரோபோவாக மாற்றணும், அவளுங்க மைண்ட் செட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு சிஸ்டத்தில் சில ஹெல்ப்லாம் தேவை. பார்ப்போம். நல்ல மயக்கத்தில் இருக்காளுவோ, நாத்தம் பிடிச்ச ஷாக்ஸை போட்டால் மயங்கிடுவாங்க. இவ்வளோக்கு மயக்கம் தெரியறதுக்குள்ளே நம்மளோட ஆராய்ச்சியை ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஐயோ கண்ணு தெரியலையே, மயக்கமாக இருக்க.
நம்ம எங்கே இருக்கோம்? கனவு வருது, எங்கே இருக்கோம்?
ஐயோ இவளுங்களுக்கு மயக்கம் தெரிய ஆரம்பிக்குது போல் இருக்கே, என்ன பண்ணுறது இப்போ? ஷாக்ஸ் வேறு எங்கே போச்சுன்னு தெரியலையே. நான் யார், எங்கே இருக்கேன்? கண்ணெல்லாம் கட்டி வச்சிருக்கா அவளை.
மயக்கம், யாரோ கடத்திட்டாங்க, நான் தூக்கத்தில் இருக்கேன்.
இவ்வளோ ரெண்டு பேரும் தூக்கத்தில் என்ன பேசிகிட்டு இருக்காளுங்க? ஒரு வேளை சரியாக மயங்கலையோ? திருப்பி நாத்தம் முடிச்ச ஷாக்ஸை தேனுமே எங்கே போட்டோன்னு தெரியலையே. இல்லை இதுக்கு எங்களை கடத்திட்டு வந்திருக்க? ஐயோ மூச்சிட்டாளுங்களே. ஆ எப்படி இவளுங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிச்சு?
போடா அவங்க ஆயா தண்ணி தெளிச்சிச்சு லூசப் பையில.
ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாகணும், வெளியில் போக முடியாது. நாங்கள் அசந்த கேப்பில் எங்களை கடத்திட்டு வந்துட்டு வெளியில் போக முடியாது, மூஞ்செல்லாம் உடச்சிருவேன். என்ன நினச்சிட்ருக்க?
அதானே முட்டை பேசிக்கிட்டே போகிற பைத்தியக்கார பையில. நாங்கள் தெளிவாக இருக்கும்போது எங்களை கடத்திட முடியுமாடா நீ? நாங்கள் மூச்சிட்டோம், இதுக்கப்புறம் பாரு உன்னை என்ன பண்ணுறேன்ட்டு. எங்கள் ஆளுவெல்லாம் வந்துட்டாங்க, பின்னி எடுக்க போகிறாங்க உன்னை, பாடுறா இப்போ.
ஏய் பொம்பளைங்களா எல்லோரும் எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சிங்க? எப்படிங்க வந்தீங்க? ஆ தவழ்ந்து வந்தாங்க பைத்தியக்காரனை.
அக்கா இவனை என்னக்கா பண்ணலாம் நம்ம இப்போ?
என்னடி பண்ண முடியும் உங்களால் பொம்பளைங்களா?
என்னது பொம்பளைங்களா இப்போ தான் கண்டுபிடிச்சா பைத்தியக்காரனை? பின்ன நாங்கள் ஆம்பளைடா?
இவ ஒருத்தி நேரம் கண்ட நேரத்தில் ஃபன் பண்ணிக்கிட்டு கிடப்பா. என்னை பற்றி தெரியாது உங்களுக்கு.
ஆமாம் தெரியாது, தெரிஞ்சுக்கிறோம் சொல்லு. உக்காட்டுமா?
ஐயோ மொத்தமும் பைத்தியமாக இருக்குதே.
அக்கா வாங்க, இவனை போட்டு சாத்திட்டு நம்ம போவோம்.
அக்கா அப்படிலாம் பண்ணக்கூடாது, இவனை நம்ம பைத்தியமாக்கிட்டு தான் போகணும்.
ஏற்கனவே அவன் பைத்தியமாக தானமா இருக்கான்.
யாரை பார்த்து பைத்தியன்றீங்க? பாண்டி, ரோபோ பாண்டி.
எவ்வளோ ஸ்லோ மோஷனில் சொன்னாலும் நீ காமெடி தான்.
அக்கா எல்லாரும் தள்ளுங்க, இவனை பறந்து போய் ஒரு அடி அடிப்போம். ஏ டிஷும் டிஷும் என்ன குத்திட்டா.
ஆமாம், அவள் குத்திட்டா நீ கத்திட்டா ரைமிங்கில் பேசுகிறான். போடாடே இறங்குடி, என் மண்டை மேலே சாஞ்சிட்டு நிற்கிறான்.
இருந்தாலும் ஃபைட் சீக்வன்ஸ் இன்னும் முடியல. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். போகிறேன், இதுக்கப்புறம் உங்கள் கண்ணில் படமாட்டேன். ஆனால் நீங்கள் என்னைக்காவது ஏன் கண்ணில் பட்டீங்கன்னா செத்தீங்க.
பைத்தியக்காரன் என்ன வளர்றான்? அடிக்க வேணாண்டி, அவனே ஒரு பைத்தியக்காரன்.
அடிக்க மாட்டாங்களாம், திருந்த மாட்டாங்க.
பொம்பளை என்னையா பைத்தியக்காரங்கிற?
என்னது என்னைய கொண்டு போகலன்ற? போனா போதும் உன்னை விட்டுடலான்னு பார்த்தேன். இரு நானே ஆக்ஷனில் இறங்குறேன்.
அக்கா நான் ஒரு பக்கம் அடிக்கிறேன், நீங்கள் ஒரு பக்கம் அடிங்க.
அடி வாடி, நான் ஒரு பக்கம் அடிக்கிறேன். இந்த வாங்கிக்க டிஷோன்.
ரெண்டு பொம்பளை சோழன். இந்தா இப்போ என்கிட்ட வாங்கிக்க டிஷன்.
போதும் வாடி, இதுக்கு மேலே இவன் செத்துருவான்.
ஐயோ என்ன இப்படி உடச்சி போட்டாலும்ல.
நான் மட்டும் ஒரே ஒரு மிதி மிதிச்சுக்கிறேன். இந்த வாங்கிக்க.
சரி வாங்க போவோம். பார்க்கவும் பாவமாக தான் இருக்கான். வீட்டில் எல்லாம் தேடுவாங்க. நம்ம வந்து கடத்திட்டு வந்து வச்சதில் வெளியில் வேறு மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒன்றும் தெரியல, எப்படி போகிறதுன்னு தெரியல. இப்போ
சரி வாங்கடி போவோம். ஐயோ அஞ்சலக்கா, உங்களை அப்படி பார்க்கவே முடியல, மூஞ்ச மாட்டிக்கிட்டு வாங்க. எம்மா சிட்டு நீனுன்னா கோவம் வந்தால் இப்படி தாண்டி ஆயிடுது.
என்ன உமான கோவப்படும்போது அழகாக இருக்கணா?
இல்லைம்மா, ரொம்ப பேர் அழகா இருக்கு. அழகே பொறாமைப்படும் பேரழகி.
அப்படியா சொல்கிறேன்? அவ்வளோ அழகாக இருக்கேனா நான்? ஓ
அதுக்கு நீ கோவமா இருந்ததே பரவாயில்லம்மா, சந்தோஷமா மட்டும் சிரிக்காத.
அக்கா
அம்மா சிட்டு பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, நீ இப்படி சிரிக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப.
அக்கா நான் என்ன பண்ணட்டும்? அப்டேஷன் அப்படி தான் கொடுத்துருக்காங்க.
எக்கோ அஞ்சலக்கா, நீங்கள் முதல்ல மூஞ்ச மாத்துங்கக்கா. எனக்கு அப்டேஷன் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களாடி? நான் க்யூட்டாக சிரிக்கிறேனா? ஆமாக்கா, உங்கள் சிரிப்பு அழகாக இருக்குது, க்யூட்டாக கொடுத்துருக்காங்க நல்லா. நீங்கள் குண்டா இருக்கிறதுக்கு அதுக்கும் இந்த சிரிப்பு நல்லா சூப்பராக இருக்குக்கா. எங்களுக்கெல்லாம் தான் ஒரு அப்டேஷனும் கொடுக்கல. <laughs> சரி வாங்கக்கா போவோம், எல்லா வீட்டில் தேடுவாங்க. போகலாம் போகலாம், நான் வீடு வரைக்கும் இப்படியே வரேன். நல்லா இருக்காங்க.
அக்கா உங்களை விட நான் தான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரெண்டு பேருக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ ஒரு முடிவு எடுத்து வாங்க.